ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல சுவையான கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்கிறேன். பாத்திரம் சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அது கூட நல்லா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. புளிக்குழம்பு காரக்குழம்பு எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அது கூட நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கலைன்னா சாப்பிடும்போது பச்சை வாசம் அடிக்கும். நல்லா வதங்கினதும் நல்லா பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அது கூட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், மசாலாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா சுருளை வதங்கினதும் நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ முழுசாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நடுவால் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக கீரல் போட்டு கத்திரிக்காயை சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடலாம். அப்படி வேக விடும்போது அதில் இருக்க மசாலா கத்திரிக்காயில் இறங்கிரும். ரெண்டு நிமிஷம் கழித்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு லெமன் சைஸ் அளவு நான் புளி வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். அந்த புளி கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து திரும்ப ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு டைம் கலரி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதித்ததும் நல்லா நமக்கு தேவையான அளவு கெட்டியாக இருக்கும். இன்னும் கெட்டியாக வேணும்னா கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் இந்த அளவுக்கு தான் வச்சுருக்கேன். இப்போ அது கூட ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்து மூடி போட்டு மூடிட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ சுவையான கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.